வணக்கம் நண்பர்களே, TNPSC five minutes easy, இது உங்கள் தேர்வு துணை. Group two and two A எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் நம்ம சேனலில் போயிட்டுருக்கு இல்லையா? யூனிட் ஃபோர் தான் போயிட்டுருக்கு. யூனிட் ஃபோரும் இன்னையோட கம்ப்ளீட் ஆகுது. நாளையிலேருந்து யூனிட் த்ரீ ஸ்டார்ட் ஆகுது. யூனிட் ஃபோரில் ஒரு லெசன் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. அது நாளையோட டெஸ்ட்டில் சேர்த்துக்க சேர்த்துக்கோங்க. நாளைக்கு மொத்தம் நாலு லெசன் இருக்குது. நாளைக்கு வந்து என்ன படிக்கிறீங்க அப்படின்னா தேசிய சின்னங்கள். இது வந்து யூனிட் ஃபோரில் இருக்கிற பேலன்ஸ் ஒரு லெசன். சிக்ஸ் சிக்ஸ்த்தில் டேர்ம் டூ தேசிய சின்னங்கள் அந்த ஒரு லெசன் மட்டும் பேலன்ஸ் இருக்குது, அதை சேர்த்துக்கோங்க நாளைக்கு. நாளைக்கு யூனிட் த்ரீ தான் ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஃபஸ்ட்டு வந்து சிந்து சமவெளி நாகரிகம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், இதை பார்த்துக்கோங்க. இதில் வந்து மூணு லெசன் படிச்சுக்கோங்க. சிக்ஸ்த்தில் சிந்து ச சிந்து சமவெளி நாகரிகம், நைன்த்தில் பண்டைய நாகரிகங்கள், அதோட பேஜ் நம்பர் இருக்குது, அந்த பேஜ் நம்பர் வரைக்கும் படிச்சுக்கோங்க போதும். அது மாதிரி லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் பண்டைய இந்தியா, தொடக்க இந்தியா முதல் இந்து சிந்து நாகரிகம் வரை இந்த லெசனையும் படிச்சுக்கோங்க. டுவெல் டு எயிட்டீன் பேஜஸ் வரைக்கும் படிச்சுக்கோங்க. இன்றைக்கி கொஷின் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் இன்றைக்கான கொஷின் பிடிஎஃப், பார்த்து டெஸ்ட் எழுதுங்க. நாளைக்கு நாலு லெசன் இருக்குது, நாளைக்கானதை படிச்சுக்கோங்க. Thank you.